RT cricket Tamil YouTube சேனலை இப்போதான் முதல்ல பார்க்குறீங்கடா வெக்கப்படாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய காணொளிகளை உங்களுக்கு சுட சுட பார்வையிட முடியும். 2008ஆம் ஆண்டு Ipl போட்டி தொடங்கியதில் இருந்து 2024ஆம் ஆண்டு Ipl போட்டி நடந்து முடியும் வரை ஒட்டுமொத்தமாக 13,027 சிக்ஸ் அடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வகையில் இந்த சிக்ஸை அடிக்கிறதற்கு, இந்த 6 ஓட்டங்களை அடிப்பதற்கு ஒவ்வொரு வீரர்களும் மிக முக்கிய பங்காற்றி இருக்கிறார்கள்.
அதே
அந்த வகையில் நிறைய வீரர்கள் இதில் பிரகாசித்திருக்கின்றார்கள். இருந்தாலும் அதிகூடிய சிக்ஸ் அடித்த 10 வீரர்களைத்தான் நாம் இன்றைய காணொளியிலே பார்க்க இருக்கின்றோம். 10இலிருந்து ஒன்றிற்கு வருவோம். அதாவது 10வது அதிகூடிய சிக்ஸ் அடித்த வீரராக கருதப்படக்கூடியவர் சின்னத்தல சின்னத்தல சுரேஷ் ரெய்னா. இவர் 205 போட்டிகள் என்ன செஞ்சிருக்கிறார், விளையாடி இருக்கிறார். இவர் ஒட்டுமொத்தமாக Ipl அடித்திருக்கின்ற சிக்ஸ் 203 ஆகும். இடத்துல யார் இருக்கிறார்னு உங்களுக்கு தெரியுமா? அவர்தான் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் தற்பொழுதைய அணி தலைவராக இந்திய அணியிலே கனகாலமாக விளையாடுவதற்கு வாய்ப்பு வழங்கப்படாத ஒரு வீரர்.
இருப்பவர்.
ஆமாங்க, சஞ்சு சம்சுன் தான் 9வது இடத்திலே இருக்குகிறார். இவர் 168 போட்டிகள் என்ன செஞ்சிருக்கிறார், விளையாடி இருக்கிறார். 206 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றிருக்கின்றார். இவர் தற்பொழுது IPLஇல் விளையாடி கொண்டிருக்கின்ற ஒரு வீரரும் ஆவார். அடுத்ததாக இருப்பவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? வெஸ்ட் இண்டீஸ் புயல். தற்பொழுது KKR அணிக்காக விளையாடி கொண்டிருக்கின்ற ரசல் தான் 8வது இடத்திலே இருக்கிறார். இவர் 127 Ipl போட்டிகள் விளையாடி 209 6 ஓட்டங்களை அடிச்சிருக்கிறார். அடுத்ததாக இருப்பவர் தான், அவரும் ஒரு வெஸ்ட் இண்டீஸ் அணியைச் சேர்ந்த ஒருவர் தான். 7வது இடத்தில் இருப்பவர் யாருன்னு தெரியுமா? மும்பை இந்தியன்ஸ் அணியின் செல்ல பிள்ளை என்றே கூறலாம். இப்போது ஓய்வு பெற்றிருக்கின்ற வீரர் தான் பொலாட். இவர் 189 போட்டிகளில் விளையாடி 223 6 ஓட்டங்களை அடித்திருக்கிறார். சரி, 6வது இடத்துல யார் இருக்குகின்றார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? அவர்தான் ஒரு அணியினால் அவமதிக்கப்பட்ட ஒரு வீரர். அதாவது Ipl போட்டியில் ஒரு அணியினால் அவமதிக்கப்பட்ட ஒரு வீரர் டேவிட் வார்னர். 184 போட்டிகளில் விளையாடி 236 6 ஓட்டங்களை, அதாவது 6 அடித்திருக்கிறார். ஆனால் இந்த முறை Ipl ஏலத்தில் அவர் தெரிவு செய்யப்படவில்லை. அடுத்ததாக 5வது இடத்திலே இருப்பவர் தான் RCB அணியின் செல்லப்பிள்ளையாக இருந்தவர். 360 பாகைகளிலும் பந்தை தாறுமாறாக அடிக்கக்கூடியவர் ABD Villiers. இவர் 184 போட்டிகளில் விளையாடி 251 6 ஓட்டங்கள், அதாவது 6 அடித்திருக்கிறார். அடுத்ததாக உங்களுக்கு தெரியுமா யாருண்டு?
நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் தெரிந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான்காவது அதிகூடிய 6 ஓட்டத்தினை பெற்ற வீரர் யார் என்பதனை உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இல்லாட்டி இந்த காணொலியை முழுமையாக பாருங்க. இந்த காணொலியின் இடைநடுவே அந்த வீரரினுடைய பெயரை கூறுவார். அடுத்ததாக மூன்றாவது இடத்திலே இருப்பவர் தான் விராட் கோலி. இவர் RCB அணியின் செல்லப்பிள்ளை. கனகாலமாக Ipl தொடங்கியதிலிருந்து RCB அணி விளையாட இருக்கிறார். அதாவது இவர் Ipl தொடங்கியதிலிருந்து இன்று வரைக்கும் RCB அணிக்கு விளையாடி கொண்டிருக்கின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு வீரர். இவர் 252 போட்டிகளில் விளையாடி 272 ஓட்டங்களை பெற்றிருக்கிறார். அடுத்ததாக இரண்டாவது இடத்தில் இருப்பவர் தான் ரோஹித் சர்மா, மும்பை இந்தியன்ஸ் அணியின் முன்னாள் அணித்தலைவர். இவர் என்ன செஞ்சிருக்கிறார்னா 257 போட்டிகளில் விளையாடி 280 6 ஓட்டங்களை பெற்றிருக்கிறார். ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகிலும் இருந்து, அதாவது Ipl ஆக இருக்கலாம், வெஸ்ட் இண்டீஸ் அணியிலிருந்து ஓய்வு பெற்ற ஒரு வீரர் கிறிஸ் கெயில், அவர் தான் முதலாவது இடம் இருக்கிறார். 142 போட்டிகளில் விளையாடி 357 6 ஓட்டங்களை அடித்திருக்கிறார். நான்காவது இடத்துல இருக்கக்கூடிய வீரர் தான் CSK அணியின் முன்னாள் அணி தலைவர், CSK அணியின் செல்ல பிள்ளையாக இருக்கக்கூடியவர், CSK அணி ரசிகர்களினால் தல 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 என்பதாக ஆரவாரம் செய்யக்கூடிய MS Dhoni. இவர் 264 போட்டிகளில் விளையாடி 252 6 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதில் எந்தெந்த வீரர்கள் யாருடைய சாதனைகளை முறையடிப்பார்கள் என்பதனை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த யூடியூப் தளத்தை இப்போதான் நீங்கள் முதலாவது பார்க்குறீங்கடா வெக்கப்படாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க. அப்போதான் நான் போடக்கூடிய காணொளிகளை உங்களுக்கு சுட சுட ஆறாமல் பார்வையிட முடியும். இதுவரை இந்த காணொளியை தொடர்ந்தும் முழுமையாக பார்த்ததற்கு நன்றி.